நாளில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சூலூர் அறிவுத்திருக்கோயில் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறை வணக்கம், குருவணக்கம் இனிமையாக பாடிய நமது மன்றத்தின் அறக்கட்டளை அறங்காவலர் அருள்நெறி செந்தில்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தவம் சிறப்பாக நடத்தி கொண்டு நமது மன்ற பொறுப்பாசிரியர் பேராசிரியர் அருள்நெறி வி. வி. சாமிநாதன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரை வழங்கிய நமது மன்றத்தின் செயலாளர் எனது இனிய நண்பர், நமது மன்றத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி புகழையும் பெருமையும் சேர்த்துக் கொண்டு வருகின்ற அருட்செல்வர் எஸ். சிவகுமார் அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகளும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மன்றத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பாக நடத்தி கொடுத்த அண்ணன் கே.ஆர். மயில்சாமி அவர்களுக்கு நமது மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு, மன்றம் சிறப்பாக நடைபெற நல்ல ஆலோசனைகளும் பொருளுதவியும் செய்து குருவின் ஆசியோடு உலகம் உள்ளவரை உங்கள் பெயர் நிலைத்திருக்கும் என்று மகரிஷியின் அருட்வாக்கு பெற்ற அண்ணன் கே.ஆர். மயில்சாமி அண்ணன் அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மன்றத்தின் அறிமுக உரை நிகழ்த்திய அறக்கட்டளை அறங்காவலர், நிர்வாக அறங்காவலர், மன்றத்தின் செயலாளர் அண்ணன் ஐயா சண்முகவடிவேலு அவர்களுக்கும், மன்றத்தின் செயல்களில் ஒரு முழு மனதாக செயல்பட்டு மன்ற வளர்ச்சியும் பெருமையும் புகழையும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு நமது மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை மாவட்டத்திலேயே சூலூர் அறிவுத்திருக்கோயில் போல் எங்கும் இல்லை என்று அந்த பெருமைக்கும் புகழுக்கும் சொந்தக்காரர் அண்ணன் கே.ஆர். மயில்சாமி அண்ணன் அவர்களும் சண்முகவடிவேலு ஐயா அவர்களுக்கும் இந்த புகழும் பெருமையும் சேரும் என்பதில் நமது மன்றம் பெருமைப்படுகிறது. சிந்தனை அரங்கத்தை மிகச் சிறப்பாக தன் பொன்மொழிகளால் புகழ்களை சேர்த்து சிந்தனை உரை மிகவும் சிறப்பாக நடத்தி கொடுத்த ஐயா புலவர் சிந்தனை கௌதமன் ஐயா அவர்களுக்கு உள்ளம் உயர்த்தும் வள்ளுவம் என்று மிக சிறப்பாக உரையாற்றினார். அவருக்கு சூலூர் அறிவுத்திருக்கோயில் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது மன்றத்தின் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி சிதறியிருந்த பூக்களை மாலையாக தொகுத்து வழங்கிய ஆசிரியை அருள்மிகு ஞானசுந்தரி லோகநாதன் அவர்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது மன்ற அறக்கட்டளை நிர்வாகிகள், அறங்காவலர்கள், பயிற்சியாளர்கள் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற நமது மன்ற அறிவுத்திருக்கோயில் மன்ற உறுப்பினர்கள் எஸ்.கே. சண்முகசுந்தரம் அவர்கள், அண்ணன் லோகநாதன் அவர்கள், இளங்கோ ஐயா அவர்கள், கணேஷ் அவர்கள், மகளிர் குறிப்பாக புனிதா அவர்கள், அபிராமி, உமா மகேஸ்வரி, வாசி போன்றவர்கள் எல்லாம் நமது மன்றத்தை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எஸ்.கே. சண்முகம் ஐயா அவர்களும் இந்த மன்றத்திலே இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் நமது மன்றத்தின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை செவிக்கு விருந்தளித்தோம். இப்பொழுது எங்களுக்கு வயிற்றுக்கு விருந்தளிக்க நமது மன்றத்தின் சார்பாக உணவு ஏற்பாடு செய்து இருக்கிறோம். அனைவரும் உணவருந்தி செல்லும்படி உங்களை கேட்டு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு அமைப்பாளராக அண்ணன் ராமராஜ் காட்டன்காரர் ஐயா வந்திருக்காரு. RNK காரர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவராஜ் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் சுந்தரராஜ் அண்ணன் அவர்களுக்கும், பீமா கனகராஜ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நமது வடிவேல், நம்ம மன்றத்துக்கு சிறப்பு அமைப்பாளராக வடிவேல் வந்திருக்கிறார்கள். நகர செயலாளர் கௌதம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நமது மன்றத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு உணவுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அனைவரும் உணவு அருந்தி செல்லும்படி உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இதுவரை.